இளைஞர்களை ஈர்க்கும் என்கிற அடிப்படையிலே வலிந்து திணிக்கப்படுவதாக நான் பார்க்கிறேன். ரசிக பட்டாளம் என்பது வேறு, அரசியல் விழிப்புணர்வு பெற்ற களப்பணியாளர்கள் என்பது வேறு. மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. வெறும் திமுக வெறுப்பு, ஆட்சி அதிகாரம் என்கிற நிலையில்தான் ஒரு மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. வணிக நோக்கில் எடுக்கப்படுகிற திரைப்படங்களில் வன்முறை என்பது ஒரு உத்தியாக இருக்கிறது. காதல், டூயட் என்பதைப் போல வயலன்ஸ் பெரிய அளவிலே கதாநாயகன் வில்லன்களோடு மோதுகிற காட்சிகள், இரத்த களரிகள், இவையெல்லாம் இளைஞர்களை ஈர்க்கும் என்கிற அடிப்படையிலே வலிந்து திணிக்கப்படுவதாக நான் பார்க்கிறேன். அப்படி மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. இது திரைப்படத்துறையில் இருப்பவர்கள் மக்கள் மீது திணிப்பதாகத்தான் நான் உணர்கிறேனே தவிர மக்களுடைய எதிர்பார்ப்பு அது அல்ல. இப்போ வீர வணக்கம் போராட்டங்களை, அடக்குமுறைகளை காட்சியாக்கி இருக்கிறார்கள். அதிலும் வன்முறை இருக்கிறது. ஆனால் அது வலிந்து திணிக்கப்பட்டதல்ல, நடந்தது, வரலாற்றில் நிகழ்ந்தவை. அதை காட்டுவதற்காகத்தான் அந்த காட்சிகள் இருக்கின்றன. ஆகவே இது போன்ற காட்சிகள் நடந்தவை இனி நடக்கக்கூடாது என்கிற அடிப்படையிலே திரைப்படங்களில் காட்சிப்படுத்துவது வரவேற்கக்கூடியவை. வணிக நோக்கில் திணிக்கப்படுகிற வன்முறைகள் ஏற்புடையதல்ல. அப்படி இருக்கிறதுனால தான் திரைப்படத்துறையை சார்ந்தவர்கள் நம்பிக்கையோடு களம் இறங்குகிறார்கள். ஆனால் இன்றைய தலைமுறையினர் அரசியல்வாதிகளை விடவும் அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் கணக்கிலே கொள்ள வேண்டும், கருத்திலே கொள்ள வேண்டும். 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகள் அரசியல் களத்தில் பணியாற்றக்கூடியவர்களின் போக்குகளை துணிந்து விமர்சிக்கக்கூடிய அளவுக்கு அரசியல் ஈடுபாடு, அரசியல் விழிப்புணர்வு தமிழகத்திலே கூடுதலாக இருக்கிறது, வளர்ந்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். எனவே வெறும் திரை மாயை ஆட்சியை பிடிக்க போதாது, தமிழ்நாட்டு மக்கள் அப்படி ஏமாற மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். லட்சக்கணக்கிலே மக்கள் திரளுவது என்பது திரைப்படத்தில் புகழ்பெற்ற, செல்வாக்கு பெற்ற கதாநாயகர்களுக்கு இயல்பான ஒன்றுதான்.
ஆந்திராவிலே சிரஞ்சீவி, பவன் கல்யாண், அதை போல தமிழகத்திலே பல தலைவர்கள் இன்றைக்கு நாம் விஜயகாந்த் உட்பட விஜய் வரையிலும் பார்க்கிறோம். ஆனால் அவர்களால் கடைசி வரையில் தாக்கு பிடித்து நிற்க முடிகிறதா என்ற கேள்வி எழுகிறது. ரசிக பட்டாளம் என்பது வேறு, அரசியல் விழிப்புணர்வு பெற்ற களப்பணியாளர்கள் என்பது வேறு. சில லட்சம் பேர் போதாது ஆட்சியை கைப்பற்றுவதற்கு. 5 லட்சத்திலிருந்து 10 லட்சம் பேர் ஒரு இடத்திலே திரண்டால் உங்களுக்கு பிரமிப்பை உருவாக்கும். ஆனால் அது ஆட்சிக்கு பயன்படாது. அதை வைத்து நாம் ஆட்சி மாற்றமே நிகழ்ந்துவிடும் என்று சொல்ல முடியாது. கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகள் கடந்த நிலையில் 2 மாநில மாநாடுகளை நடத்தியிருக்கிறார்கள். ஒன்றாவது மாநாடு, இரண்டாவது மாநாடு என்றுதான் அதற்கு பெயர் சூட்ட முடிந்ததை தவிர கருத்தியல் சார்ந்து அந்த மாநாட்டுக்கு பெயர் சூட்ட முடியவில்லை. அதில் ஒரு ஐடியாலஜிக்கல் கான்செப்ட் இல்லை. நாங்கள் மாநாடு நடத்துகிறோம்னா வெல்லும் ஜனநாயக மாநாடு, அதில் ஒரு கான்செப்ட் இருக்கு. தேசம் காப்போம் மாநாடு, அதில் ஒரு கான்செப்ட் இருக்கு. மது ஒழிப்பு மாநாடு, அதில் ஒரு கருத்தியல் இருக்கு. அரசமைப்பு சட்டத்தை காப்போம் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லி அதில் ஒரு மாநாடு போடுறோம். அந்த மாதிரி வந்து மாநாட்டுக்கு ஒன்றாவது மாநாடு, ரெண்டாவது மாநாடு, மூணாவது மாநாடு போடுறாங்கனாலே ஐடியாலஜிக்கலாக வந்து அவங்களால பொருத்தி பார்க்க முடியல. இந்த conference for what purpose, the ideological பொருத்தப்பாடுங்கிறது இல்லை. அதில் 3 மணி நேரமோ 4 மணி நேரமோ நிகழ்ச்சி நடந்தது. வெறும் கூச்சல், வெற்று சவடால்கள், விஜய் மாநாடு என்றுதான் சொல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. அதில் அதிகபட்சமாக ஆட்சியை கைப்பற்றுவோம் என்கிற ஒரு வேட்கை தெரிகிறது. அதனால் திமுகவை வீழ்த்துவோம் என்கிற வெறுப்பு வெளிப்படுகிறது. மற்றபடி அதில் அரைத்த மாவையே அரைத்த, புளித்த மாவே அரைக்கிற ஒரு மாநாடாகத்தான் அது முடிந்ததே தவிர, போன மாநாட்டில் சொன்னது ரைட், இந்த மாநாட்டில் அடுத்த ஒரு டெவலப்மெண்ட் இருக்கணும், நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது இருக்கணும். அல்லது இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற நடப்பு அரசியல் குறித்து, இன்னைக்கு SIR ஒரு பேர்னிங் இஷ்யூ, அதை பற்றி எதுவும் அவர் பேசலை. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், பீகாரில் யாத்ரா போயிட்டு இருக்கிறார், நாடு தழுவிய பிரச்சனை, ஒரு செஷனே நடக்கலை இந்த பிரச்சனைக்காக. அடுத்து 3 சட்டங்கள், 30 நாள் உள்ளே இருந்தால் போதும் அவங்க பதவியை பறிச்சிட முடியும்னு ஒரு சட்டம் வந்திருக்கு. அது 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 தொடர்பாக 3 சட்டங்கள் வந்திருக்கு. இந்த சட்டங்கள் பற்றி அவங்களுடைய நிலைப்பாடு என்ன சொல்லலை.
தமிழ்நாட்டில் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை இப்போ பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டது. அதை பற்றி எந்த கருத்தும் இல்லை. தமிழ்நாடு உட்பட இந்தியா முழுவதும் ஆணவ கொலைகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன, ஹானர் கில்லிங்ஸ். அதை பற்றி அவங்க நிலைப்பாடு என்ன தெரியல. பெரியார் என்ன சொன்னார், அதை சார்ந்த எந்த பேச்சும் இல்லை. அம்பேத்கர் எதற்காக பாடுபட்டார், அதை சார்ந்த எந்த கருத்தும் இல்லை. வெறும் திமுக வெறுப்பு, ஆட்சி அதிகாரம் என்கிற நிலையில் தான் ஒரு மாநாடு நடந்து முடிந்திருக்கிறது. எனவே அவங்க ஐடியாலஜிக்கலோட இன்னும் வந்து சிங்க்ரனைஸ் ஆகலை.
சார், 1977ல எம்ஜிஆரும் இதே மாதிரி தான் திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லி நடிகராக வந்து வந்து ஆனா செஞ்சு காமிச்சார் 77ல. அதே மாதிரி விஜய் வந்து இப்ப சொல்றாரு திமுக வீழ்த்தணும். இது அந்த அடுத்த வருஷம் தேர்தலில் இது வந்து எப்படி இருக்கும்?
எம்ஜிஆர் காலத்தில் இருந்த மாதிரி மக்கள் இல்லை இப்போ. இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஹீரோ, ஒவ்வொருத்தரும் ஜேர்னலிஸ்ட். இன்னைக்கு வந்து மீடியா சொல்றதை நம்பிக்கிட்டு இருக்கிற மக்களா இல்லை, ஒவ்வொருத்தரும் மீடியா பர்சனாக மாறிட்டான். ஒரு காலத்தில் வெறும் ஹீரோவை திரையிலிருந்து பார்த்தா அதனால அவனுக்கு ஒரு மயக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் தானே ஹீரோங்கிற லெவலுக்கு வந்து மேலே வந்திருக்கிறான். அதனால அந்த 77 காலம் வேற, 2026 காலம் வேற.